ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஆடி செவ்வாய் வளர்பிறை பஞ்சமி. ஸோ வாராகி அம்மன் வழிபாடு தான் பார்க்க போகிறோம். மார்னிங்கே பார்த்தீங்கன்னா பூஜை பாத்திரம் வந்து கிளீனிங் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து வர ஆடி மூணாவது வாரம் வெள்ளிக்கிழமை வந்து வீட்டில் வந்து சாமி கும்பிட போகிறோம். ஸோ அதனால இன்னைக்கே வந்து இந்த ஒர்க் ஃபினிஷ் பண்ணிட்டேன்னா எனக்கு அன்னைக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ பூஜை பாத்திரம் வளர்க்கறதே வந்து ரொம்ப கஷ்டம். பட் அதில் ஆனால் பார்த்தா இந்த லிக்விட் ஜெல் வந்து கொஞ்சம் நல்லா யூஸ் ஆகுது எனக்கு, ஈஸியாகவும் இருக்குது வாஷ் பண்ணுறதுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம்லாம் எடுத்து அலம்பிட்டு அதுக்கப்புறமா நார்மலாக இந்த ஜெல்லை வச்சு தேய்ச்சாவே இவ்வளோ பளபளன்னு ஆயிடுச்சு. ஸோ நானும் வந்து எவ்வளோ மெத்தட் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன் பூஜை பாத்திரம் வந்து நல்லா பளிச்சுன்னு வர்றதுக்கு. பட் இந்த லிக்விட் ஜெல் வந்து யூஸ் பண்ணனால நல்லா சுத்தமாகவே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜை படங்களுக்கும் இன்றைக்கே வந்து எடுத்து க்ளீன் பண்ணி குங்குமம் மஞ்சள் பொட்டு வச்சிட்டேன். ஸோ நான் சொன்ன பார்த்தீங்களா, ஆடி மாத செவ்வாய்க்கிழமெல்லாம் இங்கே விசேஷமா இருக்கும்னு சொல்லிட்டு இந்த இதுல இருந்து அந்த பாலியம்மன் கோயில் வந்து ஸ்ட்ரீட் வரைக்குமே கடைகள் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம் இருக்கும், மார்னிங்ல இருந்து ஈவினிங் வரைக்கும். இந்த கோயிலை பற்றியும் இங்கே வந்து இந்த ஆடி மாத செவ்வாய்க்கிழமை சிறப்புகளையும் நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த ஸ்ட்ரீட்குள்ளே தான் வந்து சிவன் கோயில் இருக்கு. ஸோ நான் இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட் தான் வந்திருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு வாங்கணும், அதுக்கப்புறம் சில பூஜை வந்து அலங்காரம் திங்ஸ்லாம் வந்து வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். வாராகியம்மனுக்கு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு மரவள்ளி கிழங்குலாம் வந்து இஷ்டம். ஸோ அதனால இன்னைக்கு வந்து சக்கரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வளையல் மாலை வந்து ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ வளையல் வந்து ரெடி தேடிட்டு இருக்கேன். நிறைய கடைகளில் வந்து இல்லைன்னுட்டாங்க ஸ்டாக்கு. ஸோ அதுக்கப்புறம் நான் எப்பவும் போல வாங்குற கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு இருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோம்புக்கான அலங்கார திங்ஸ்லாம் வச்சுருந்தாங்க, ரொம்பவே அழகா இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு தேவையானதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ வளையல் மாலை பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் வளையல் தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ பாப்பாவும் நானும் உட்காந்து அழகாக வந்து அதை கோத்துட்டு இருந்தோம். ஒரு மஞ்சள் ஒரு நார்மல் பூ கட்டுற நூலில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் தடவிட்டு அதில் வந்து நான் வந்து வளையல வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டேன். வாங்கிட்டு வந்த மலர்களே வந்து பார்த்தீங்கன்னா பூஜை படத்துக்கு போட்டுட்டேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணுறோன்னா நம்ம மார்னிங்லேருந்து ரெடியாக இருந்தால் தான், ஏன்னா அந்த டைமில் போயிட்டு நம்ம கரெக்டாக எல்லாமே பண்ண முடியாது. அதனால ஒரு ஈவினிங் வரைக்குமே நான் வந்து எல்லா திங்ஸும் வந்து ரெடி பண்ணி வச்சிருவேன். அதுக்கப்புறம் ஒரு 7 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அபிஷேகம் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ வந்து வராகி அம்மாக்கு வந்து ஈவினிங் மேலே இவங்க தான் ஒரு 7 மணி இல்லை 8 மணிக்கு மேலே நம்ம வந்து பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். பார்த்தீங்கன்னா வராகி அம்மனுக்கும் மற்ற தெய்வ சிலைகளுக்கும் அபிஷேகம் பண்ணுறது. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வளர்பிறை பஞ்சமி தேங்காய் தீபம் எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வளர்பிறை பஞ்சமி இல்லை தேய்பிறை பஞ்சமி ஏதாவது ஒன்று வந்து நம்ம சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த டேட்ல வந்து கரெக்டாக வந்து 3 இல்லை 5 கணக்கு வச்சு தேங்காய் தீபம் வந்து போட்டுட்டு வந்தீங்கன்னா நினைச்ச காரியங்கள் நிறைவேறும். ஸோ தேங்காய் தீபம் வந்து எப்படி போடுறதுன்னு நான் சொல்லிடுறேன். ஸோ என்னோட மெத்தட் பார்த்தீங்கன்னா தாம்பூலத்தட்டில் தான் நான் வந்து தேங்காய் தீபம் போடுவேன். ஸோ தாம்பூலத்தட்டில் வந்து அரிசி கொட்டிட்டு அது மேலே வந்து தேங்காய் வந்து 2ஆ உடச்சி நெய் இல்லைன்னா வந்து எண்ணெய் வந்து ஊற்றலாம். அதுக்கப்புறம் சிவப்பு நிறம் வந்து திரி வந்து போட்டு விளக்கேற்றலாம். ஸோ பஞ்சமுகம் வந்து விளக்கு இல்லைன்னா அப்படி 5 விளக்கு அகல் விளக்கு வச்சு கூட நம்ம வந்து வழிபடலாங்க. ஸோ கூடவே பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் வந்து தேங்காய் சாதம், எலுமிச்சை சாதம், பானகம் வைக்கலாம். அதுக்கப்புறம் பால், சூடான பால் வைக்கலாம். அதுக்கப்புறம் மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் சாதம், சப்ஜிலாம் பண்ணிட்டு நம்ம சாப்பாடை போட்டு பெரட்டி அதை கூட நெய்வேத்தியமா வைக்கலாம். ஸோ நான் இந்த மெத்தட்ல தாங்க பஞ்சமி நல்லா தேங்காய் தீபம் போட்டு வழிபடுறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் 3 இல்லை 5 கணக்கு வச்சு நம்ம வந்து தேய்பிறை பஞ்சமி இல்லை வளர்பிறை பஞ்சமின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஸோ நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்தனம், பால், பன்னீர் வச்சு அபிஷேகம் பண்ணேன் வராகி அம்மாக்கு. அதுக்கப்புறம் நெய்வேத்தியமா பார்த்தீங்கன்னா பானகம், பால், சக்கரவள்ளி கிழங்கு வந்து வேக வைத்தது வச்சிருக்கேன். ஸோ என்னோட வளர்பிறை பஞ்சமி வழிபாடு இன்னைக்கு வந்து ரொம்பவே சிறப்பாக போச்சு. ஸோ ஏதோ எனக்கு தெரிஞ்சதும் இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ரதி விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.